ஈஸ்டர் அட்டாக் சம்பந்தமாக நீங்கள் கேள்வி கேட்ட கேள்வி வந்து இந்த ஆழ்ந்த மனதில் வந்து ஒரு நியாயம் கிடைக்கும் என்ற நம்பிக்கை இல்லை ஆனால் கிடைக்க வேண்டும்ன்றது என்றது மனசில் இருக்கிற வறைய வெற்றிடம் கிடைக்குமாறது ஒரு கேள்விக்குறி ஏனென்றால் பிள்ளையான் அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் பிள்ளையானுடைய டிரைவரை அரெஸ்ட் பண்ணியிருக்கிறார்கள் ஆனால் மைண்ட ராஜபக்சவாக இருக்கலாம் அல்லது கோத்தபாய ராஜபக்சவா இருக்கலாம் அல்லது மைத்திரிபால சிறிசேன அப்போதிருந்த ஜனாதிபதி நல்லாட்சி அதே இதாக இருக்கலாம் யாருமே அவர்களுடைய பழைய அரசாங்கத்தை தோன்றுவதாக இல்லை அந்த அம்பை தான் எடுத்திருக்கிறார்கள் அம்பு எய்தவனை பார்க்கவில்லை அம்பை தான் எடுத்திருக்கிறார்கள் என்னை பொறுத்த வரைக்கும் இது ஒரு தேர்தல் கால விளையாட்டாகவும் இது ஒரு பிளான் பண்ணி செய்யப்பட்ட ஸ்டேஜாகத்தான் நான் பார்க்கிறேன் மக்களுடைய நீதி இந்த அரசாங்கத்திலையும் கிடைக்க வேண்டும் என்ற எதிர்பார்ப்போட ஜனாதிபதிக்கு வாக்கு போடுங்க என்று சொன்ன நான் இப்ப நானே சொல்கிறேன் என்றால் எனக்கு அதில் பெரிய சந்தேகம் இருக்கு நான் நினைக்கிறேன் அது சற்று மக்களை ஏமாற்றுகிற வேலையாக போகிறது ஆனால் உண்மையான சூத்திரதாரிகள் கண்டுபிடிக்கப்பட வேண்டும் அசாத் நாளான கொடுத்திருக்கின்ற ஜூஎன்னுக்கு கொடுத்திருக்கிற அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் அந்த அபிடேவிட் வைத்துக் கொண்டாவது சில பேர் அரெஸ்ட் பண்ணலாம் ஆனால் யாரையுமே அரெஸ்ட் பண்ணாமல் மறுபடியும் அதன் ரஞ்சன் ராமாநாயக் ஒரு தடவை சொல்லியிருப்பார் தெளிவாக இது ஒப்பமட்டிக்க யாளுவமல்லி என்று அவர்கள் பாராளுமன்றத்தில் எப்படி கதைக்கிறார் என்பதை நான் கண்ணால பார்த்தவன் ஆகவே எனக்கு அந்த